இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கே போய் யுவதி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணையில் தெரிய.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
Hyderabad தில் 6 வயது சிறுவன் மீது சிமெண்ட் பலகை விழுந்ததில் அந்த சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்துட்டார். இந்த சம்பவம் கடந்த வியாழக்கிழமை நடந்திருக்கு. 6 வயது சிறுவனுடைய பெயர் பிஷான் சர்மா. இவர் ஜனபிரியா உட்டோபியா என்ற பகுதியில இருக்காரு. இந்த சிறுவன் விளையாடுவதற்காக வெளியில் வரும்போது அங்கிருந்த சிமெண்ட் பலகையில் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. ஏற்கனவே அந்த பலகை உடைஞ்சிருந்திருக்கு. இது தெரியாத அந்த 6 வயது சிறுவன் அந்த பலகை மீது விளையாடிட்டு இருந்திருக்காரு. அப்போது எதிர்பாராத விதமாக அந்த பலகை சிறுவனின் மேல விழுந்துடுச்சு. இதனால் அந்த சிறுவனின் தலை பலமாக அடிபட்டுருச்சு. இதை பார்த்ததும் அருகில் இருந்த மற்ற குழந்தைகளும் பெரியவர்கள் சிலரும் சுய நினைவில்லாத அந்த சிறுவனை மீட்டு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்கு. இது எல்லாமே அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரால பதிவாகியிருக்கு. இது குறித்து அந்த சிறுவனின் தந்தை சொல்லும் போது, என் மகனின் தலையில் பலமாக அடிபட்டதால் அவனுக்கு அதிக இரத்த இழப்பு ஏற்பட்டது. இதனால் அவனை மருத்துவமனையில அனுமதிச்சோம். ஆனால் மருத்துவமனை வந்ததுமே என் மகன் இறந்து விட்டதாக மருத்துவர்கள் சொன்னதாக அந்த சிறுவனின் தந்தை சொல்லியிருக்காரு. மேலும் ராஜேந்திர நகர் போலீசார் சிறுவன் உடலை பிரேத பரிசோதனைக்காக ஆஸ்மானிய ஜெனரல் மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. கூடிய விரைவில் சிறுவனின் உடலை குடும்பத்தினரிடம் ஒப்படைப்பதாக அந்த போலீசார் சொல்லியிருக்காரு.